வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். செய்வினை அப்படின்னு ஒரு விஷயத்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன் நான். எனக்கு தெரிந்து தமிழ் இலக்கணத்துல தான் செய்வினை, செயப்பாட்டு வினை அப்படின்னு இருக்கு. இங்க சமூகத்துல செய்வினை, எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க, எனக்கு வந்து எங்க குடும்பத்துக்கே செய்வினை வச்சுட்டாங்க, என் புருஷனுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது, அதுக்கு செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. செய்வினை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் வைக்கிறதுக்கு உண்டான சாத்தியங்களே இல்லை. தவிர செய்வினைங்கிறது கிட்டத்தட்ட யார் செய்யறாங்களோ அவங்களையே தாக்கக்கூடிய ஒரு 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 மோசமான சக்தியை கொண்டது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதே போல எனக்கு தெரிந்து ஒரு பெண்மணி சமீபத்துல ஒரு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, வணக்கங்க, கொஞ்சம் எங்களுக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு, செய்வினை எடுத்து விடுங்க அப்படின்னாங்க. ஏங்க, என்ன உங்க டூ வீலர்ல உங்க ஷால் ஏதாவது மாட்டிக்கிச்சா எடுத்து விடுன்னு சர்வசாதாரணமா சொல்றீங்களேம்மா ஆ அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இது மாதிரி செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னு. கொஞ்சம் பொறுமையா பதட்டம் இல்லாம பேசுங்க அப்படின்னா அவங்க, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னா அவங்க ஊர் பேர் கேட்டேன், அவங்களோட பேர் கேட்டேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன எத்தனை வருஷமா என்ன அப்படின்னா நான் கேட்க கேட்க பதில் சொல்லுங்கம்மா அப்படின்னு அவங்க உறுதியா இருக்காங்க. எங்களுக்கு செய்வினை வச்சுட்டாங்கன்றதுல அவங்க உறுதியா இருக்காங்க. இப்ப என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் கடந்த பத்து வருடங்களா மிக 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 பின்தங்கி பொட்டேர் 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 பொட்டேர்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னாக்க நான் எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னு அர்த்தமானாக்க கிடையாது. நம்மளுடைய தசா புத்தி, நம்மளுடைய கோச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நாம என்ன காரணத்தினால இப்படி விழுந்தோம், என்ன காரணத்தினால இவ்வளவு கஷ்டங்களை அவ அவ நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு எல்லாம் இருக்கு. காசு பணத்தை நம்ம சேர்த்து வச்சிருப்போம். ஒரு கட்டத்துல காசு பணம்லாம் அப்படியே கரைய ஆரம்பிச்சு நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வீடு இடமும் வாங்கியிருப்போம். அந்த இடத்த வித்தா போருண்டா சாமின்னு இருப்போம். ஆனா விற்க முடியாத படிக்கே அது தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதே போல நகைகள் குருவி சேர்க்கிற மாதிரி சீட்டு காசு சேர்ந்து சேர்ந்து நகை கடையில சீட்டு சேர்ந்து சேர்ந்து நகை சேர்த்திருப்போம். ஆனா அந்த நகைகள் அடகு வச்சு திரும்ப மீட்க முடியாத அளவுக்கு அந்த நகையெல்லாம் மூழ்கி போயிருக்கும். வீடு வாசல் விற்க முடியாம தவிச்சிட்டு இருப்போம். நகை நட்டு அடகுல இருந்து திருப்ப முடியாம தவிச்சு போயிருப்போம். சரி, அதே போல இங்க என்னடானாக்க காசு பணம் அப்படின்னு சேர்த்து வச்சது, பிஎஃப் பணம், அந்த காசு இந்த காசு, எல்ஐசி காசு எல்லாத்தையும் வழிச்சி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகும். சரி, உடம்பு உடம்பு போதா குறைக்கு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படியெல்லாம் இருந்து எல்லாம் பண்ணினாக்க இதை செய்வினைன்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இது எல்லாம் கர்ம வினைகள். ஒவ்வொரு பத்து பனிரெண்டு வருடங்களுக்கு நாம இந்த கர்ம வினைகளை அனுபவித்தே தீரணும். சரி, அப்ப ஒரு பத்து அல்லது பனிரெண்டு வருடத்துக்கு முன்னாடியோ பின்னாடியோ நாம கர்ம வினைகளை அனுபவிக்க தேவையில்லையா அப்படின்னாக்க அப்பவும் அனுபவிப்போம். சாகுற கடைசி நிமிடம் வரைக்க கர்ம வினை அப்படிங்கிறது நிச்சயமா அனுபவித்தே ஆகணும். ஆனால் அதே சமயத்துல ஒரு குறிப்பிட்ட காலம், இப்ப நீங்க நான் சென்னையில மறைமலை நகர்ல இருக்கேன் அப்படின்னா நான் தாம்பரம் போயிட்டு வர்றதுக்கு நான் ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டா போதுமானது. ஆனா அதுவே நான் திண்டிவனம் வரைக்கும் போறேன் அப்படின்னு சொன்னாக்க நான் வந்து டேங்கை ஃபுல் பண்ணிட்டு திண்டிவனம் போயிட்டு திரும்ப நான் திண்டிவனத்திலேருந்து வரும்போதும் ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போட வேண்டிய சூழ்நிலை வரும். இது மாதிரிதான் நாம காலையில திருச்சிக்கு போயிட்டு நைட்டு திரும்ப ரிட்டர்ன் வரோம் அப்படின்னாக்க நமக்கு இந்த சட்டையே போதுமானது. அல்லது கூடுதலா காவிரியில குளிக்கிறோம்னாக்கா கூடுதலா ஒரு சட்டை எடுத்துக்கலாம், வேஷ்டி எடுத்துக்கலாம். ஆனா ஒரு மூணு நாள் இருக்கும் அப்படின்னும் போது ஒரு மூணு செட்டோ நாலு செட்டோ நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? இது மாதிரி கர்ம வினைகள் சில சமயங்கள்ல சில விதமா கழிஞ்சிரும். சில சமயங்கள்ல பத்து அல்லது பனிரெண்டு வருடங்கள் ஒரு மாமாங்கம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? தாராளமா எடுத்துக்கலாம். போட்டு வாட்டி வதைக்கத்தான் செய்யும். சரி, இதுல காசு பணம் போயிடுச்சு, வீடு வாசலை விற்க முடியல, நகை நட்டு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சுன்னா இன்னமும் போகும். என்ன அப்படின்னா சேர்த்து வைத்த புகழ், சேர்த்து வைத்திருக்கிற மரியாதை, எங்கெல்லாம் உங்களுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டதோ அங்கெல்லாம் மரியாதை அடிபடும். எங்கெல்லாம் நீங்கள் கௌரவப்படுத்தப்பட்டீர்களோ அங்கிருந்து உங்களுக்கு கௌரவம் கிடைக்காது. யாரெல்லாம் உங்களுக்கு அன்பாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை மிக கேவலமாக நினைப்பார்கள். இது எல்லாம் கர்ம வினைகளில் சாத்தியம். செய்வினைகளில் இதற்கும் செய்வினைக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப நான் நான் இந்த பத்து பன்னிரெண்டு வருடத்தை நான் எப்படி கழித்தேன் அப்படின்னு சொன்னா, நானும் என் மனைவியும் தானங்களின் மூலமாகவும் தர்மங்களின் மூலமாகவும் அன்பின் வழியாகவும் கோபம் காட்டாத நிலையின் மூலமாகவும் பொறுமையின் மூலமாகவும் இதையெல்லாம் நான் செஞ்சேன். இதெல்லாம் செய்யறதுக்கு யாருடைய பலம் வேணும் அப்படின்னா எனக்கு என்னுடைய மனைவியோட பலம் வேணும், என் மனைவிக்கு என்னுடைய பலம் வேணும். இதை தவிர்த்து தெய்வத்தினுடைய அனுகிரகம் அவசியம். அதே போல குருவின் பலம், குருநாதர், நீங்க வாழ்க்கையில யார குருநாதர்னு ஏத்துட்டு இருக்கீங்களோ அவருடைய பலம். மூணாவது குல தெய்வத்தினுடைய பலன்கள், குல தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம். இதை நாம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தா இந்த பத்து வருடம் பன்னிரெண்டு வருடத்தை எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கடந்து ஜெயிச்சிடலாம். நாம என்ன செய்யணும் குலதெய்வ வழிபாட்டுக்கு அப்படின்னா, நீங்க குலசாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல உங்க வீட்டுல குலசாமியை நினைத்து விளக்கேற்று, அதே போல முன்னோர்களை நினைத்து விளக்கேற்று, அதே போல உங்கள் குருநாதரை நினைத்து பத்து நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. குருநாதரை நினைத்து தானம் செய்யும். ஒரு குருநாதரை நினைத்து யாருக்காவது வேஷ்டியோ புடவையோ வாங்கி கொடு, சாதம் வாங்கி கொடு, செருப்பு வாங்கி கொடு. அதே முன்னோர்களை நினைச்சு ஒரு கொடை வாங்கி கொடு, போர்வை வாங்கி கொடு. இது மாதிரி செய்கின்ற தானங்கள் தான் நம்மளுடைய அந்த கர்ம வினை போக்க வல்லது அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். யார் ஒருவர் கர்ம வினையிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும், கர்ம வினையிலிருந்து நாம விடுபட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க நல்லவங்களா இருக்கணும், யாருக்கும் கெடுதல் செய்யாதவங்களா இருக்கணும். மனசு முழுக்க அழுக்குகளை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன தர்மங்கள் செய்தாலும் அந்த தர்மத்தால் கர்மா கழியாது, கர்ம வினை அகலாது. அதனால கூடுமானவரை இந்த பிறவியில் நாம உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருந்துட்டோம்னா கர்ம வினையை ஈஸியா தப்பிச்சிடலாம். கர்ம வினையிலிருந்து ரொம்ப அழகா விடுபட்டுடலாம். மற்றபடி செய்வினை செயப்பாட்டு வினை அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் இலக்கணத்துல மட்டும்தான் இருக்கு. வணக்கம்.